Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்துட்டு அந்த பரமனுடைய கண்ணாடி உடஞ்சி கிடந்துச்சுல்ல அங்கே கொலை நடந்த இடத்துல, அதை வச்சு இப்போ வந்துட்டு என்கொயரி பண்ணுறதுக்காக நம்ம தமிழ், இவர் கார்த்தி, இன்ஸ்பெக்டர் எல்லாருமே சேர்ந்து அர்ஜுன் வீட்டுக்கு போகிறாங்க. அர்ஜுன் வீட்டுக்கு போனாக்கா அங்கே போனோன்னே கூப்பிட்றாங்க, அர்ஜுன் வெளியில் வாடா வெளியில் வாடான்னு தமிழும் கார்த்தியும் கூப்பிட்றாங்க. அப்புறம் ராகினி எல்லாம் வராங்க. ராகினி வழக்கம் போல் எப்போதுமே அர்ஜுனுக்கு தானே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அதேமாரி சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து மேகனா கொலைக்கு பின்னாடி அர்ஜுன் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்லாம் டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு ராகினி வந்துட்டு எப்போ பார்த்தாலும் எது நடந்தாலும் உடனே வந்துட்டு நீங்கள் அர்ஜுனை தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம தமிழ் சொல்கிறாரு, நீ என்ன தான் சொன்னாலும் இதுக்கு முன்னாடி உன் புருஷன் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான், அப்போல்லாம் நான் மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனால் இந்த சமயத்தில் வந்துட்டு ரெண்டு அநியாயமாக ஒரு ரெண்டு உயிரை எடுத்திருக்கான். இந்த தப்பு மட்டும் நிரூபித்தாக்கா கண்டிப்பாக உன் புருஷனுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். அதுக்கு மனசை நீ இப்போவே தைரியப்படுத்தி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார் ராகினிக்கிட்ட தமிழ். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து இது மாதிரி விசாரிக்கணும், பரமனை விசாரிக்கணும் அப்படின்னோடனே என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. எல்லா ஆதாரத்தையும் இங்கேயே சொல்ல முடியாது, ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் தான் நாங்கள் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. உடனே வந்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ஆகா ஓகன்னு பேசுகிறாங்க, அவங்க அர்ஜுனோட அக்கா அம்மா எல்லாம். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் போங்க மாமா, நான் வக்கீலை கூப்பிட்டு பின்னாடியே வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோன்னா பரமனும் சரின்னு கிளம்பி போயிடுறாரு. ஸ்டேஷனில் போனோன்னா ஒன்றுமே இல்லை, அந்த கிளாஸை காட்டி கேட்குறாங்க. கேட்டோன்னே இது என்னோடது கிடையாது, இது ஏதோ இது வந்து தமிழ் வந்துட்டு அவங்க குடும்ப பகையை வச்சு என்னை மாட்டி விட பார்க்குறான் அப்படி இப்படின்னு பரமன் எப்போதும் வழக்கமாக கிண்டலாக பேசுவார்ல, அதேமாரியே பேசிகிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டருங்கிற ஒரு மரியாதையே கிடையாது அந்த பரமனுக்கு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, சார் கண்ணா இந்த பாருங்கள் பரமன் எங்கள் வீட்டு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அவன் போட்டிருந்த கண்ணாடியும் அதுவும் ஒன்றா இருக்குது பாருங்கன்னு செல்ஃபோனில் காட்டுறாங்க. தமிழும் கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா அதையும் வாங்கி பார்த்துட்டு ஆமாம் ரெண்டு கண்ணாடியும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அவர் பார்த்துட்ருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே என்னன்னாக்கா உடனே பரமன் கேட்குறாரு, நீங்களும் தான் காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, கூர்க்காவும் காக்கி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்களான்னு நக்கலாக பேசுகிறாரு. உடனே பேசிக்கிட்டே இருக்கும்போதே வக்கீல் உடனே வக்கீலை கூப்பிட்டு நம்ம அர்ஜுன் அங்கே வந்துட்டார். வந்த உடனே வக்கீல் வந்துட்டு அதை எப்படி நீங்கள் ஆதாரமே இல்லாமல் எப்படி ஒரு ஆளை கொண்டாந்து வச்சு விசாரிக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. நீங்கள் இதை மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் மேலே நான் வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் கொடுக்குற மாதிரி ஆகிடும்னு இன்ஸ்பெக்டரே வக்கீல் மிரட்டுறாரு. உடனே வந்துட்டு இவங்களும் என்னென்னமோ ஐடியா எடுத்து கொடுக்குறாங்க. இல்லை சார் பரமன் தான் சார் இந்த கொலைக்கு பின்னாடி இவன் சொல்லி விட்டு அவன் தான் போய் பண்ணியிருப்பான் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் கார்த்திக்கும் நம்ம தமிழும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவர் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சரியான ஆதாரம் கிடைக்கணும்ல, அவர் மேலேயும் தப்பு இல்லாமல் ஆகணும்ல. அவர் உடனே வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கார்.
உடனே வந்துட்டு செல்ஃபோன் சிக்னல் வந்துட்டு சரஸ்வதி அந்த இடத்துக்கு போனாக்கா சரஸ்வதியோட சிக்னலு அந்த இடத்துல யார் யார் இருக்காங்களோ அந்த சிக்னல் டவர் அங்கே தானே சார் காட்டும், பரமனோடைய ஃபோனை வந்து செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. சரி உடனே சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் சார்னு வக்கீலை உட்கார சொல்லிவிட்டு அந்த செல்ஃபோன் டவரை வந்து செக் பண்ணுறாங்க. அந்த கொலை நடந்த ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே அது சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு பரமனோடது. அப்புறமே என்னென்னா அர்ஜுன் வந்து இந்த கண்ணாடி வாங்கின பில்லு கொலை நடந்த அன்னையிலக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடியே கண்ணாடி டேட்டு போட்டு வாங்கியிருக்காரு. அதையும் காட்டுறாரு. அந்த பில்லில் பார்க்குறாரு, இது கொலை நடந்த அன்னைக்கும் 5 நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க இந்த கண்ணாடி அப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பரமனை அனுப்பிடுறாங்க. அர்ஜுன் அப்படியே தமிழை பார்த்து நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுறாரு. ஆனால் போனதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இவ்வளோ நேரம் வரைக்கும் கூட எனக்கு வந்துட்டு டவுட்டு அந்த அளவுக்கு இல்லை, இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகிருக்கு, 100க்கு 100 இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, அதை வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க, பக்காவாக மறைச்சிருக்காங்க. அந்த டவர் சிக்னல் கரெக்டாக கொலை நடந்த நேரத்துக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக வந்து கண்ணாடி கிளாஸ் வாங்குங்க, இது கண்ணாடி வாங்க போன இடத்துல டேட்டை மாற்றி போட்டு வாங்கியிருக்காங்க. கரெக்டாக அந்த கடையில் சிசிடிவி இல்லாத கடையாக பார்த்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தாக்கா கொலை நடந்த இடத்துல எந்த சிசிடிவி ஃபுட்டையும் கிடைக்கல. ஏன்னா வந்து அது கம்பெனிங்களில் உள்ளது வெவ்வேறு இதில் டைரக்ஷனில் இருக்குது, அது வந்து அதையும் கண்டுபிடிக்க முடில. அதனால் வந்துட்டு பக்காவாக சூப்பராக பிளான் பண்ணி இதை வந்து அவங்க பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியுது. அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு தேவையான ஆதாரம் நம்மக்கிட்ட இல்லை. அந்த ஆதாரத்தை மட்டும் ஒன்றே ஒன்று கிடச்சா மட்டும் போதும், அதை வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே வந்து தமிழ் என்ன பண்ணுறாரு, சரஸ்வதி வந்து அநியாயமாக உள்ளே இருக்கா, ஆனால் வந்துட்டு கொலை பண்ணிவிட்டு இவனுங்க தைரியமாக வெளியில் இருக்கானுங்க அப்படின்னு புலம்புறாரு. என்ன பண்ணுறதுனே தெரில எனக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒன்று யோசிங்க, ஏதாவது ஒன்று கிடைக்கும், அதை வச்சு நம்ம வெளியில் வந்துட்டு கோர்ட்டில் நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு இவருக்கு தமிழுக்கு ஒரு ஐடியா தோணுது. சார் அன்றைக்கி வந்துட்டு சரஸ்வதி வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்து போனது வந்து ஆட்டோவில் தான் போயிருக்கா. மேகனா ஃபோன் பண்ணவோன்னா ஆட்டோவில் தான் அந்த இடத்துக்கு போயிருக்கா. ஆட்டோவில் போனவ பாதியில் வந்து ஆட்டோக்கார் வந்து பயந்துக்கிட்டு இறக்கி விட்டாராம். ஆனால் போகும்போதே ஃபோனில் பேசிக்கிட்டே போயிருக்கா. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கம்பெனிக்கு போயிடுங்க, நான் அங்கே வந்துக்கிட்டு இருக்கேன், உங்களை வந்து நான் காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டே தான் போயிருக்கா. அந்த பேசுனதை ஃபுல்லாகவும் அந்த ஆட்டோக்காருக்கு காதில் வாங்கிட்டு தான் இருந்திருப்பார் அந்த டிரைவர். அதை பார்த்துட்டு தான் அவர் பயந்துக்கிட்டு பாதியில் இறக்கி விட்டுட்டு அவருக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு திரும்பி போயிட்டார். இப்போ அந்த ஆட்டோ டிரைவரை வச்சு சாட்சி சொல்ல வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாரு. உடனே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, ஆமாம் இது ஒரு சூப்பரு, இதை கூட ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆட்டோக்காரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே உடனே கார்த்திக் சொல்கிறாரு, ஆமாம் அது அன்னைக்கு அண்ணி வந்து ஆன்லைனில் தான் அந்த ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க, அவன் அண்ணியோட ஃபோனை நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, அதை எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் உடனே வந்துட்டு அந்த ஆன்லைனில் புக் பண்ண அந்த ஆட்டோ யார், அந்த ஆட்டோ டிரைவர் யாருங்கிறது அவரோட நம்பர் எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டாரு.
இன்ஸ்பெக்டர் உடனே நான் உடனே அந்த டிரைவரை வர வைக்கிறேன், விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து வர வைக்க போகிறாங்க. அவர் அன்னைக்கே பயந்துட்டு ஓடினார். அவர் வந்து எப்படி சாட்சி சொல்லுவாருன்னு தெரில. ஒருவேளை சொல்லக்கூட அர்ஜுனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் உடனே அர்ஜுன் அங்கேயும் போய் பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணுவார். நம்ம அர்ஜுன் இருக்காரே, அம்மா அவ்வளோ பணம் வச்சுருக்காரு போல், எங்கே பார்த்தாலும் பணத்தால் தானே அவர் அடிக்கிறாரு. அதுக்கு ராகினி உடந்த. இப்போ வந்துட்டு இவ்வளோ நடக்குது, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் கூட இல்லாமல் அது எப்படி வந்துட்டு அர்ஜுனை வந்து கேட்குறாங்கங்கிறத ஒரு படித்த பொண்ணு யோசிக்க மாட்டாங்களா? எதுக்கு எடுத்தாலும் அர்ஜுன் அர்ஜுன் சொல்கிறாங்க, ஒரு விஷயம் கூட இவர் மேலே சந்தேகம் இல்லாமையா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு படித்த பொண்ணு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் யோசிக்கணும். அதை யோசிக்கவே கிடையாது ராகினி. கண்ணை மூடிக்கிட்டு அர்ஜுன் நல்லவர்னு நினச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு மேகனாவுக்கு வந்த நிலமை நாளைக்கு ராகினிக்கு வரும் பொழுது தான் கோதை அம்மாவுக்கும் அறிவு வரும். கோதை வந்து இன்றைக்கி தன்னோட மாப்பிள்ளை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்தாங்க. ராகினி பாவம் அழுவுறா கஷ்டப்படுறான்ட்டு. மேகனாவை இன்றைக்கி கொலை பண்ணி போட்டவன் நாளைக்கு வந்து சொத்துக்காக வேண்டி சொத்தை மாற்றி எழுதிட்டு ராகினியை கொலை பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? அதை வந்து இன்னைய வரைக்கும் கோதை வந்து யோசிக்கவே இல்லை. இப்பயும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சவொன்னே தமிழ் மன்னிப்பார். மன்னிக்கவே கூடாது. இவ்வளோ ஒரு உயிருங்க அந்த மேகனாங்கிற பொண்ணு, அம்மா அப்பா இல்லாமல் குழந்தையிலேருந்து பாவம் கஷ்டப்பட்டு அவங்க வளர்ந்து அவ்வளோ பெரிய படிப்பு படித்து 30 பிஸ்னஸ் போல் பண்ண ஒரு அவ்வளோ பெரிய ஒரு லேடியை வந்துட்டு அந்த பொண்ணு பாவம் அந்த சின்ன வயசில் எவ்வளோ மனசுக்குள்ளே ஆசை இருந்திருக்கும். அந்த பொண்ணை வந்து அவ்வளோ இதாக கொலை பண்ணியிருக்காரு, ஆள் வச்சு கொலை பண்ணியிருக்காரு இவர். அந்த கூட இருந்த அம்மா வயசானவங்க அவங்களையும் மனசாட்சி இல்லாமல் கொலை பண்ணியிருக்காரு. இவரெல்லாம் மன்னிச்சு விட்டு என்ன பண்ணுறது? காசுக்காக வேண்டி என்ன ஒரு கம்பெனிக்காக வேண்டி ஒரு கொலை, 2 கொலை பண்ணியிருக்காரு. ஏன் கம்பெனி ஒன்றால் ஏன் ஏற்கனவே தமிழ் வீட்டு சொத்தை தானே ஏமாற்றி வச்சுக்கிட்டு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க குடும்பமே, அது பத்தாது அவங்களுக்கு? இன்னமும் வேறு கம்பெனி வேணுமா? அப்போ நீ இன்னும் யாராவது கம்பெனி கொடுக்குறான் கம்பெனி கொடுக்குறான்னா நீ எத்தனை கொலை தான் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருப்ப. அதை இந்த கோதையம்மாவும் ராகினியும் எத்தனை இதை தான் மன்னிச்சிக்கிட்டு விட்டுக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம். இப்போ வந்துட்டு கடைசியாக அந்த ஆட்டோ டிரைவர் தான் கண்ணால் பார்த்த சாட்சி. அந்த மேகனா கம்பெனியில் வேலை பார்த்தாங்கல்ல, அந்த அந்த இடத்துல வந்து கத்தியால் சரஸ்வதி வந்து கத்தியை உருவுறது தான் பார்த்துருக்காங்க. அவங்க கூட சாட்சி சொல்லலாம், கத்தியால் குத்துனதை அவங்க பார்க்கல, காப்பாற்றுறதுக்காக கத்தியை எடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆட்டோ டிரைவரு மனசாட்சிப்படி சொன்னால் ஓகே, அதை கூட அர்ஜுன் வந்து தெரிஞ்சிச்சின்னு வைங்க, உடனே போயிட்டு பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணிவிடுவார். ஆனால் என்ன தான் நடக்குமோ ஏது நடக்குமோ எப்படின்னே தெரில. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பொண்ணு செத்து போயிருக்காங்க, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமன் அவங்க.
அவங்க செத்து போனதுக்கு அவங்க அங்கிள் வந்தாரா, அந்த பாடியை வாங்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணாரா, ஒன்றுமே காட்டல. அப்படியே முடிச்சிட்டாங்க கதையை. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது, சரஸ்வதி எப்படி தான் வெளியில் கொண்டு வர போகிறாரு. ஒவ்வொரு ஐடியாவும் தோணிக்கிட்டே இருக்குது. ஆனால் அர்ஜுனுக்கும் தோணுது. இந்த பக்கம் பார்த்தா தமிழும் ஒவ்வொரு ஐடியாவும் இன்ஸ்பெக்டருக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு. ஓரளவுக்கு அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க பக்காவாக பிளான் போட்டு இவங்க தான் பண்ணிவிட்டு வெளியில் சுற்றிட்டு இருக்காங்கங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால் தமிழுக்கு ஓரளவுக்கு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சப்போர்ட்னா என்ன, இதை வந்துட்டு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஐடியா என்னென்ன தமிழ் சொல்கிறதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பக்கத்தில் நின்று அவர் யோசிக்கிறார். இதை எப்படி இருக்குமா அது அப்படி இருக்குமான்னு யோசிக்கிறார். பரவாயில்ல, இதை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதே கடவுள் கொடுத்த வரம் தானேங்க. பரவாயில்ல, பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் இதோட இருக்குது. நாளைக்கு தான் தெரியும் ஆட்டோ டிரைவர் வந்து என்ன சொல்ல போகிறாரு. எனக்கு இல்லைங்க, எனக்கு நான் புள்ள குட்டிக்காரன், எனக்கு குடும்பம் இருக்குது, என்னால் இதெல்லாம் சொல்ல முடியாதுங்கன்னு சொல்ல போகிறாரா, இல்லை மனசாட்சிப்படி நான் சொல்கிறேன்னு சொல்லுவாரா, சொல்கிறதுக்கு வந்தாலும் இந்த அர்ஜுன் விடுவாரா, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி நம்மளும் பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.